அங்கேருந்து வந்துட்டு அவர்கிட்ட போய் சேர்ந்துடணும். விலகிட்டு எங்கே வந்துடணும்? இங்கே போர் போர் அடிக்கும், இங்கே போர் தான் அடிக்கும். பாஸ்டர் சொன்னது திருப்பி திரும்ப சொல்லிட்டு இருப்பார், ரொம்ப நேரம் பேசுவார், எல்லாமே போர் தான். பாட்டு போர், பிரசங்க போர். ஆனால் இந்த போர் தான் உனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தந்துடும். அது இன்பமாக இருக்கும், ஆனால் வாழ்க்கை துன்பமாக ஆகிடும். ஜெபம் பண்ணலாமா? தீமையை விட்டு விலகுவதே, அதெல்லாம் சொல்லுங்கள், தீமை விட்டு விலகுவது மூடனுக்கு அருவருப்பு. ஆனால் திரும்ப அதில் சொல்கிறேன், தீமை விட்டு விலக வேண்டுமானால் ஆமேன், உங்கள் விருப்பம் நிறைவேறும். விருப்பம் நிறைவேறும், நிறைவேறதா? நல்லா கவனிங்க. குடிக்கணும்னு நினச்சி நான் கட்டாயம் என்ன குடி வாங்கி கொடுத்துட்றான். குடி நினச்சா என்ன கட்டாயம் குடிய வாங்கி கொடுத்து விருப்பம் நிறைவேறும். ஆனால் அதை பலனை அனுபவிக்க முடியாது. சோறு வாங்கி தர மாட்டான், ஆனால் குவார்டர் வாங்கி தரான். என்னங்க? ஆனால் அவனுடைய பலனை பசியாத்தாது, நித்தியத்தை போய் சேர்க்க முடியாது. எனவே இந்த நாட்களில் ஒன்று யோசிப்போம், கவனிங்க. முட்டாள் மூடன் தோல்வியிலே முடிக்கிறான், கர்த்தருடைய பிள்ளை வெற்றியிலே முடிக்கிறான். முட்டாள் ரொம்ப பேசுவான், எக்கச்சக்கமாக பேசுவான். அப்பா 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 கா ரத்தம் வர மாதிரி இருக்கும். அதாவது நம்மளே மாத்துற மாதிரி இருக்கும் அவன் பேசுறது. ஆமாம், கரெக்டாக சொல்கிறேன்ல, கரெக்டாக தான். எப்படி இருக்குது? நீ போறியே, நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா நீ? உன் பையன் நல்லா இருக்கானா? உன் பொண்ணு நல்லா இருக்குதா? உன் பொண்ணு எப்படி இருக்குது பாரு, உன் பையன் எப்படி? கரெக்டு தான் சொல்கிறான். சொல்கிறவன் யார்? முட்டாள் ஞானமாக பேசுவான், ஆனால் எதெல்லாம் முடிக்கிறான்? தோல்வியை தான் முடிக்கிறான். நம்ம பைத்தியக்காரத்தனமாக பேசுவோம், ஆனால் வெற்றியில் முடிப்போம். இதுவே பைத்தியக்காரத்தனம் தானே. பவுல் சொல்லுகிறார், பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே ரட்சிக்க ஏதுவாயிற்று. இது பைத்தியம்தான், ஆனால் இந்த பைத்தியத்தில் தான் உலகமே இருக்குது. இதை படித்தாலே ஞானி ஆயிடலாம். எல்லாம் படிச்சிருக்கிறான், ஆனால் இதை தவிர புரியவே இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிரயம் செலுத்தினா வெற்றி அடையலாம். கிரயம் செலுத்தினா தான் தீமிட்டு விழ முடியும். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, நாளுக்காக நன்றி, எங்களோடு இடைப்பட்டதற்காக நன்றி. தீமை விட்டு விலக கிரயம் செலுத்த எங்களுக்கு அர்ப்பணம் உதவி செய்யுங்கப்பா. தீமையான உலகம், தீமையான மனிதர்கள், தீமையான ஆண்டவரே எங்களுடைய சுற்றுப்புற சூழ்நிலைகள், இதில் முடிந்த அளவுக்கு ஞானமாய் வாழ, விலகி வாழ, கிரயம் செலுத்தி வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆனரிங் லைஃப், என்ரிச்சிங் லைஃப், கனமுள்ள ஒரு வாழ்க்கை, செழிப்பான ஒரு வாழ்க்கையை தாரும். உம்முடைய அன்பின் கரங்களிலே தாழ்த்துகிறோம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே.